அவன் போனே எடுக்கல. நாளைக்கு வேற ஒரு மெக்கானிக் கிட்ட கொண்டு போலாம், சரியா? இப்ப தூங்கு.
என்னோட வாழ்க்கையில நான் எப்பவும் தூங்கிட்டு தானே இருக்கேன். அதான் சொல்லுவாங்கல்ல, எல்லா இருட்டுக்கு அப்புறமும் ஒரு வெளிச்சம் வரும்னு. அப்படி ஒரு வெளிச்சம் என்னோட லைஃப்லயும் வந்துச்சு. ஒரு நாள் என்னோட ஹஸ்பண்ட் அவரோட ஆபீஸ் ஃபைல வீட்ல இருந்து எடுக்கிறதுக்கு ஒரு எம்ப்ளாயி வீட்டுக்கு அனுப்புனாரு. அவன் முத தடவை என்னை பார்க்கும்போதே என் கண்களை படிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒருவேளை என்னோட கண்கள்லயே என்னோட தேவைகளை படிக்க ஆரம்பிச்சிட்டானோ என்னவோ. ஆ சொல்லுங்க.
தேவ் சார் ஃபைல் வீட்ல இருக்கான், அதை எடுத்துட்டு வர சொன்னாரு.
ஓகே வாங்க உட்காருங்க. அவன் என்கிட்ட ஃபைலுக்கு பதிலா வேற எதையாவது கேட்டுக்கலாம். நான் அவன்கிட்ட ஃபைலை கொடுத்தேன். அவன் ஃபைலை வாங்கும்போது அவனோட கை என் கை மேல பட்டுருச்சு. எனக்குள்ள எரிஞ்சிட்டு இருந்த அந்த தீ ரொம்பவே எரிய ஆரம்பிச்சிருச்சு. என் மனசுல இருக்கிற விஷயத்த அவன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறதுக்குள்ள அவன் வீட்டுல இருந்து கிளம்பிட்டான். ஆனா நான் மறுபடியும் அவனை என்னோட வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டேன். அதனால என்னோட ஹஸ்பண்டோட ஆபீஸ் பேக்ல இருந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எடுத்து மறைச்சு வைக்க ஆரம்பிச்சேன். இந்தாங்க.
சரி, ஓகே, நான் கிளம்புறேன்.
ஓகே, பாய் பாய்.
பாய். லாக் பண்ணிக்க ரீட்டா.
ஆ சரி. என் ஹஸ்பண்ட் கிளம்பினதுக்கு அப்புறமா நான் நாள் முழுக்க வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், அவர் எப்ப அந்த பங்கஜ டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு அனுப்புவாருன்னு. ஒருவேளை என் ஹஸ்பண்டோட டாக்குமெண்ட்ஸும் அவர் மாதிரியே எதுக்கும் வேலைக்காகாத போல இருக்கு. அப்புறம் என்னோட மைண்ட்ல ஒரு நாள் ஒரு புது யோசனை வந்துச்சு. அதனால நான் அவருக்கு லஞ்ச் ரெடி பண்ணவே இல்ல.
ரீட்டா, எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா?
ஆ எனக்கு இன்னைக்கு உடம்பே சரியில்லை, அதனால நான் லஞ்ச் ரெடி பண்ணவே இல்ல.
அப்ப நான் என்ன சாப்பிடுறது? உனக்கே தெரியும்ல, நான் வெளி சாப்பாடு தான் சாப்பிடுறது இல்லைன்னு.
ஆ தெரியுங்க, நான் 2 மணிக்குள்ள உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணி வச்சிடுறேன். நீங்க உங்க எம்ப்ளாய அனுப்பி வைங்க, நான் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
தேவ் அவரோட எம்ப்ளாய வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் என்னோட லக்கும் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியே ஆகணும், லஞ்ச் டைம் வர வரைக்கும். எப்ப அவர் வருவாரோ, நான் எப்ப வர. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கிச்சனுக்கு போயிட்டேன். லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் திடீர்னு டோர் பெல் அடிச்சது. அப்புறம் உடனே என்னோட கண்கள்ல இருந்து சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நான் ரொம்ப ஆசையோட இருக்கேன், ஏன்னா மறுபடியும் அவரை பார்க்க போறேன்ற சந்தோஷத்துல இருந்தேன். அப்புறம் நான் உடனே போய் கதவை திறந்தேன்.
Hello ma'am.
Hello
Ma'am, sir tiffin வாங்கிட்டு சொன்னாரு.
வாங்க, உள்ள உட்காருங்க.
Thank you ma'am. சீக்கிரம் ரெடி பண்ணுங்க, சாருக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாரு.
சாரோட பசியெல்லாம் விட்டு தள்ளுங்க, என்னோட தாகத்தை தணிக்க பாருங்க.
இது எல்லாமே இப்ப வரைக்கும் கனவுதான். இதெல்லாம் உண்மையா நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். டோர் பெல் சத்தத்தோட என்னோட இதய துடிப்பும் அதிகமாயிடுச்சு. எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. அப்படி என்னோட மனசுக்கு என்னதான் ஆச்சு? தேவ பார்த்ததும் நான் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன். எரிஞ்சிட்டு இருக்க தீயில யாரோ ஐஸ் வாட்டர் ஊத்துன மாதிரி ஆயிட்டேன்.
என்னாச்சு? என்ன பார்த்து நிக்கிற?
நீங்களா?
வழியிலே நிக்காத, உள்ள போ.
சரி வாங்க. நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல எம்ப்ளாயி அனுப்பி வைங்கன்னு. எதுக்கு நீங்க வீணா அலையறீங்க?
போன தடவை ஒரு பையன் வீட்டுக்கு டாக்குமெண்ட்ஸ் எடுக்க வந்தான்ல, அவன் இன்னைக்கு வரல.
ம், ஏன், என்னாச்சு அவனுக்கு?
ஒன்னும் ஆகல. ஆக்சுவலா அவனோட வீட்டு ஓனர் இன்னைக்கே அவனை வீட காலி பண்ண சொல்லிட்டாராம். அதனால அவன் வேற எங்கேயோ ரூம் பார்க்க போயிருக்கான்.
ஓகே.
நான் என்ன நினைச்சேன்னா, நம்மளே அந்த நேரத்துல நேரா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிடலாமேன்னு நினைச்சேன்.
என்னோட மொத்த ஆசையிலையும் தண்ணியை ஊத்தி அணைச்சிட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கு எப்படி தெரியும்?